Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அடுத்து வரும் 36 மணி நேரத்தில் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், வெளியான அறிவிப்பு. நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. யாழ்ப்பாண முற்றவெளிக்கு செல்லும் பாதை முடியாதவாறு எல்லைக்கல் நடும் தொல்பொருள் திணைக்களம். நாட்டில் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் வாய்ப்புள்ளதாக தெரிவிப்பு. இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர் அரசுக்கு ஆலோசனை வழங்க ranil தயாராக உள்ளதாக தெரிவிப்பு. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான முறைப்பாடு உயர் நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. கண்டியில் மீண்டும் நிலச்சரிவு, மக்கள் வெளியேற்றம். கொட்டாஞ்சேனை பகுதியில் கத்தி குத்துக்கிலக்காகி ஒருவர் மரணம். மகாவலி கங்கை ஆற்றை ஒட்டிய தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். வனவள மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் ஆளுகைக்குள் உட்பட்ட காணிகளை விடுவிப்பது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அமைச்சுடன் கலந்துரையாட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட காணி பயன்பாட்டு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்க பிரதீபனின் தலைமையில் நேற்று மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் அரசாங்க அதிபரால் ஒவ்வொரு பிரதேச செயலக ரீதியான காணி பயன்பாட்டு விடயங்கள் ஆராயப்பட்டு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதோடு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாவட்ட காணி பயன்பாட்டு குழுவால் வழங்கப்பட்ட அரசு காணிகள் வழங்கப்பட்ட திகதியிலிருந்து 6 மாத காலம் தொடக்கம் ஒரு வருடம் வரையில் பயன்படுத்தப்படாத நிலையில் இருந்தால் அந்த காணிக்கு அனுமதியை ரத்து செய்யுமாறு அரசாங்க அதிபரால் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அரசு காணிகளில் குடியிருக்கும் மக்களுக்கு காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இதன்போது அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் குறிப்பாக அரசு காணிகளை பொதுமக்களுக்கு அல்லது பொது தேவைக்கு அவசிய தேவைக்கான காணிகளை மட்டும் வழங்குமாறும் அரசாங்க அதிபர் கூறியதோடு அவசியமற்ற விடயங்களுக்கு வழங்குவதை தவிர்க்குமாறும் உரிய முறையில் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் தீர்மானங்களை மேற்கொள்ளுமாறும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். அடுத்து வரும் 36 மணி நேரத்தில் கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலன்னறுவை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. வடக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் நாட்டின் பிற பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளை சில இடங்களில் மூடுபனி நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வானிலை ஆய்வு மையம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
கிரிஷ் பரிவர்த்தனை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எதிர்வரும் பிப்ரவரி 16ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அளிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நதி அபர்ணா சுவர்துக்கொட முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன்பொழுது சட்டமா அதிபரால் வழக்கு தொடர்பான சில ஆவணங்கள் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளுக்கு வழங்கப்பட்டது. முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த நீதிபதி இந்த வழக்கை மீண்டும் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அழைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணம் கோட்டையை சுற்றி வர உள்ள பகுதியில் தொல்பொருள் சின்னங்கள் புதைந்திருக்கலாம் என்ற வகையில் தொல்பொருள் திணைக்களம் எல்லைக்கல்லிடும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் முற்றவெளி மைதானத்துக்குள் நுழைய முடியாதவாறு எல்லைக்கல் நாட்டப்படுவதாக யாழ்ப்பாணம் மாநகர சபை உறுப்பினர் ரத்னம் சதீஷ் தெரிவித்தார். வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் எல்லைக்கல்லின் அளவுக்கு குறித்த எல்லை இடுமாறு நாங்கள் கோரியிருந்தோம். அதற்கு அவர்கள் அது தங்களுக்குரிய பிரதேசம் என்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை, மாநகர சபை உள்ளிட்ட அனைத்து தரப்பிடமும் அனுமதி எடுத்த பின்னர் இவ்வாறு கல் நாட்டுவதாக தெரிவித்தனர். வீரசிங்க மண்டபத்துக்கு முன்னால் உள்ள தமிழ் ஆராய்ச்சி படுகொலை நினைவேந்தல் தூபியில் நினைவேந்தல் செய்வது வழமை. அந்த வளாகத்துக்குள்ளே சென்று நாங்கள் நினைவேந்தல் செய்ய வேண்டும். அதனால் அந்த பகுதியை விட்டு எல்லையிடுமாறு கூறினோம். அதன்படி சிறிய இடம் வாயில் விட்டு எல்லைக்கல் நாட்டப்பட்டுள்ளதாக அவர் இதன்போது தெரிவித்தார். எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் நாட்டில் எரிவாயு பற்றாக்குறை ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். 10 ஆண்டுகளாக நாட்டுக்கு எரிவாயு இறக்குமதி செய்து வந்த ஓமன் நிறுவனம் அகற்றப்பட்டு GEO case நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், இலங்கைக்கு லிட்ரோ எரிவாயுவை அன்றில் இருந்து ஓமன் நாடு வழங்கி வருகிறது. இந்த லிட்ரோ எரிவாயுவை ஓமன் அரசாங்கம் இன்று வரை வழங்கி வருகிறது. எனினும் 1ஆம் தேதி முதல் GEO case நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த எரிவாயுவை கொண்டுவர GEO case எனப்படும் ஒரு சுவிட்சர்லாந்து நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று வரை எந்த பிரச்சனையுமின்றி 10 ஆண்டுகளாக எரிவாயுவை கொண்டு வந்த ஓமன் நிறுவனம் அகற்றப்பட்டு GEO case எனப்படும் நிறுவனத்துக்கு வழங்கப்படுகிறது. இந்த ஓமன் நிறுவனத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட ஒவ்வொரு எரிவாயுவையும் தரநிலை நிறுவனம் கடலின் நடுவே இருந்து சரிபார்த்தது. இத்தகைய நிலைமைகளால் நிச்சயம் இலங்கையில் லிட்ரோ எரிவாயு பற்றாக்குறை ஏற்படும். அதை யாராலும் தடுக்க முடியாது என அவர் இதன்போது தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த சூழ்நிலையை எதிர்கொள்ள தேவைப்பட்டால் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்க முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தயாராக உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ranil விக்ரமசிங்கவின் சர்வதேச தொடர்புகளும் 5 தசாப்த கால அரசியல் அனுபவமும் அனர்த்த மேலாண்மைக்கு அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் அரசாங்கம் கோரினால் மட்டும் இந்த உதவி வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். தனது தலைவரிடமிருந்து பெற்ற போதனைகளின் அடிப்படையில் அரசாங்கத்துக்கு உதவ தயாராக இருந்தாலும் அதற்கென எந்த அரசாங்க பதவியை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார்.
தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான தனிப்பட்ட முறைப்பாட்டை தள்ளுபடி செய்தமை சட்டத்துக்கு எதிரானது என கொழும்பு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2022 மே மாதம் 9ஆம் தேதி காலி முகத்திடலில் நடந்த கோட்டா கோகம் போராட்டத்தின் போது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் மேல் மாகாணத்தின் அப்போதைய சிரேஷ்ட காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக போராட்டக்காரர் ஒருவர் தனிப்பட்ட வகையில் முறைப்பாடு செய்திருந்தார். அந்த தனிப்பட்ட முறைப்பாட்டை தள்ளுபடி செய்ய அப்போதைய கொழும்பு தலைமை நீதிபதி எடுத்த தீர்மானம் சட்டத்துக்கு எதிரானது என கொழும்பு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த போராட்டம் தொடர்பில் 2025 8ஆம் மாதம் 14ஆம் தேதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கை பின்வருமாறு அமைந்திருந்தது. குறிப்பாக 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து காலிமுகத்திடலில் முன்னெடுக்கப்பட்ட கோட்டா கோகம என்ற பெயரிலான அமைதி போராட்டம், களம் மற்றும் அலரி மாளிகைக்கு அருகில் முன்னெடுக்கப்பட்ட மைனா கோகம என்ற பெயரிலான அமைதி போராட்டம் மீது தாக்குதல் நடத்திய தொடர்பில் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. டிட்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தம் படிப்படியாக சீரமைக்கப்பட்டு வரும் நிலையில் மீண்டும் ஒரு இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி கண்டி கின்னஸ்கிரிய நகருக்கருகில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஒருவர் காயமடைந்தார். 3 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று காலை இந்த பகுதியில் பெய்த மழையுடன் கூடிய காலநிலையால் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. நிலவும் ஆபத்து காரணமாக அருகிலுள்ள 2 தங்குமிடங்களில் இருந்து 90 குடும்பங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குருநாகல், பதுளை, மாத்தளை ஆகிய மாவட்டங்களுக்கு இரண்டாம் கட்ட அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் இலக்காகி ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் கொட்டாஞ்சேனை 6ஆம் ஒழுங்கை பகுதியில் நேற்று இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் 53 வயதுடையவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக கொட்டாஞ்சேனை காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கொட்டாஞ்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வரும் 24 மணித்தியாலயங்களுக்குள் மகாவலி ஆற்றையொட்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ளது. மகாவலி ஆற்றின் சில வடிநில பகுதிகளில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் மழை மற்றும் மகாவலி ஆற்றுப்படுக்கையின் மேல்மட்ட நீர்த்தேக்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் நீர் காரணமாக இந்த வெள்ள அபாயம் ஏற்பட்டதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கிண்ணியா, மூதூர், கந்தளாய், சேருவில, வெலிகந்த, லங்காபுர, தமன்கடுவ மற்றும் திம்புலாகல் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட மகாவலி ஆற்றை ஒட்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் விசேட அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் மட்டக்களப்பு பொலன்னறுவை வீதியின் கல்லேல பகுதி, சோமாவதி ரஜமக விகாரைக்கான பிரவேச வீதி மற்றும் சோமாவதி ரஜமக விகாரையை சூழவுள்ள பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே எதிர்வரும் சில நாட்களுக்கு சோமாவதி ரஜமக விகாரைக்கு செல்லும் பக்தர்களும் அந்த பகுதியில் மகாவலி ஆற்றுக்கரையில் வசிக்கும் பொதுமக்களும் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்தோடு இருக்குமாறும் மற்றும் ஏற்படக்கூடிய வெள்ள நிலைமையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.